Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிறேன். நாலாவது வெள்ளிக்கிழமை எங்களோட குலதெய்வத்துக்கு போய் பொங்கல்லாம் வச்சுட்டு வந்திருந்தோம். அந்த vlog தான். எப்பவும் போல வெள்ளிக்கிழமை வந்து என்னோட ரொட்டீன் எப்படி இருக்குமோ அதை தான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பூஜை வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் செய்கிற வேலை, அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க போயிருந்தோம். இதுதான் இருக்கும். இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, ஆடி மூணாவது வெள்ளி, ஆடி ஃபர்ஸ்ட் வெள்ளி, இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் வேலையாகவே போனதால பார்த்தீங்கன்னா வீடியோவே வந்து நம்ம பூஜை வீடியோவே கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. நடுவில் ஏதாவது ரொட்டீன் வீடியோ போட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொட்டீன் வீடியோ வர மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து வாரத்துல ஒரு வீடியோ வந்து போறதுனால பார்த்தீங்கன்னா பூஜை வீடியோ வர மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு நாலாவது வெள்ளிக்கிழமை ஆடி வந்து இப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஆடி மாசமே வந்து முடிய போகுது. வரப்போற அஞ்சாவது வெள்ளிக்குமே வரலட்சுமி பூஜை வந்து வரப்போகுது. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை வந்து யாரெல்லாம் வந்து செய்ய போறீங்க அப்படின்றத சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து எத்தனாவது வருஷம் செய்யறீங்கன்னு வந்து சொல்லுங்க. நானுமே இந்த வருஷம் வந்து செய்யலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமா வந்து செய்ய போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து நம்ம செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா ஏதோ நம்ம வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. நிறைய பேர் வந்து போன வருஷம் நான் வந்து இப்ப எங்க வீட்டுல செய்யற பழக்கம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால அன்னைக்கு மங்கள பொருட்கள் வந்து ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் கயிறு, குங்குமம் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சு படைச்சிருந்தேன். அதுல நிறைய பேர் என்கிட்ட சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜைன்றது எல்லாரும் வந்து செய்யறதுக்கா, கண்டிப்பா நீங்க நெக்ஸ்ட் இயர் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கே வந்து ஏதோ நீங்க வந்து கடவுள் மூலியமா சொல்ற மாதிரி இருந்தது. எனக்குமே வந்து இந்த வந்து இவ்வளவு நாள் வந்து எனக்கு அந்த பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரல. இந்த ஒரு வாரத்துல வந்து எனக்கு பண்ணியே ஆகணும், கண்டிப்பா பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால இந்த வருஷம் கண்டிப்பா நம்ம பண்றோம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். நான் வந்து பண்ண பண்றதுன்னு தெரியாம இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு எல்லா ஒரு பூஜை வந்து பண்ண போறோம்னா இது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு எப்படி பண்ணணும். சும்மா ஒரு வருஷம் பண்றோம் ஒரு வருஷம் பண்ணாம அப்படிலாம் விடக்கூடாது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு விஷயம் வருஷாந்திரம் இது பண்ணணும் இல்லையா, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்னு வந்து போன வருஷமும் அதான் நான் சொல்லியிருந்தேன். அடுத்த வருஷம் வந்து நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு. இந்த பூஜை வந்து ஒரு சிலர் தான் வந்து பண்ணுவாங்க போல இருக்கு. மாமியார் வந்து பண்ணியிருந்தா அது வந்து மருமகளுக்கு இந்த மாதிரி பண்ணணும் போல இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டதுல வந்து பாத்தீங்கன்னா செல்வன்றது எல்லாருக்கும் தேவையானது. அதை தரக்கூடியது மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமி பூஜையை வந்து நிரந்தரமா நம்ம வீட்டுக்குள்ள நிறுத்துறதை வந்து இந்த வரலட்சுமி பூஜைன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இவங்க தான் செய்யணும் இவங்க தான் செய்யக்கூடாதுன்னு இல்லை, எல்லாருமே செய்யலாம். இது இந்த பூஜை வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்த செல்வத்தை நாம எப்படி வந்து அன்னைக்கு அவங்கள வந்து அழைச்சி நாம எப்படி பிறருக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுதான் பார்க்கக்கூடியதா இது. அதனாலதான் அன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்சதை மங்கள பொருட்களை வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம அழைச்சி வந்து செஞ்சாதான் நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு வந்து கேள்வி இருக்கலாம். நம்ம வீட்டுல இருப்பாங்க, நிரந்தரமா இருக்கிறதுக்கு இந்த பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால நம்ம ரொம்ப வந்து பெருசா செய்ய முடியலனாலும் நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி போட்டோ இருக்கு இல்லையா, கலசம் வச்சு செய்யறதுனாலும் செய்யலாம். ரொம்ப சிம்பிளா செய்யறதுனால அவங்க போட்டோ எடுத்து வச்சு நம்ம செய்யலாம். நான் வந்து இந்த வருஷம் போட்டோ வச்சுதான் செய்ய போறேன். இந்த பூஜை செய்யணுன்றதுக்காக நம்ம கடன் வாங்கி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்ம கிட்ட என்ன மகாலட்சுமி செல்வத்தை வந்து கொடுத்துருக்காங்களோ சிம்பிளா வந்து ஏதாவது பிரசாதம் வச்சு அன்னைக்கு செஞ்சு கூட செய்யலாம். இந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு அழைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விருந்தாளி வந்து நமக்கு பிடிச்சவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்தா எப்படி நம்ம இருப்போமோ அதே மாதிரி அவங்கள வந்து நம்ம உபசரிச்சு நம்மள வந்து அவங்க வீட்டுல வந்து இருக்கு நிரந்தரமா இருக்கிற மாதிரி இந்த பூஜை வந்து நம்ம செய்யணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நானுமே இந்த இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்ய போறேன். எனக்கே வந்து இந்த செய்யலாமா செய்யக்கூடாதா, நோன்பு எடுக்கிறோம் இல்லையா, ஒரு சிலர் வந்து தான் நோன்பு எடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து நோன்பு எடுக்க மாட்டாங்க இல்லையா. இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுல வந்து செய்யற பழக்கம் இருக்கா, மாமியார் வந்து எதனா சொல்லுவாங்களா, நாத்தனார் வந்து எதனா சொல்லுவாங்களா, இந்த மாதிரி குழப்பம் வந்து எனக்கு நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் இவ்வளவுதானா நம்ம எல்லாரும் வந்து செய்யக்கூடிய பூஜை தான் அப்படின்னு வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களால முடிஞ்சதை வந்து நீங்களும் வந்து செய்யுங்க. நம்ம தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாது, தாராளமா வந்து செய்யலாம். இது ஆந்திரா சைடு கர்நாடகா சைடுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லார் வீட்லயுமே செய்வாங்க. அன்னைக்கு ஹாலிடேவும் கூட லீவ் விட்டுருவாங்க. எல்லார் வீட்லயுமே வந்து இந்த வரலட்சுமி பூஜை வந்து செய்வாங்க. அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். முதல் தடவையா வரலட்சுமி பூஜை வந்து போட்டோ வச்சு செய்ய போறேன். எப்படி செஞ்சேன், எப்படி என்ன செஞ்சேன் அப்படின்றதெல்லாம் உங்க கூட வந்து லாங் வீடியோல ஒண்ணு ஒண்ணா வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ஆஹ் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு காய் போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் வந்து சாதம், இது எல்லாமே காலையிலேயே செஞ்சு முடிச்சிடலான்றதுக்காக. ஏன்னா ஈவினிங் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணணுன்றதுக்காக எல்லாமே இன்னைக்கு பசங்களுக்கு லஞ்சு எல்லாமே செஞ்சு முடிச்சிடலான்றதுக்காக இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு ஒரு பூஜையும் எப்படிக்கா நீங்க இதெல்லாம் செய்யறீங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து செய்றீங்கன்னு ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. எதுவுமே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது, தெரியாம தான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் ஆகி நான் பதினாலு வருஷம் ஆகுது இல்லையா, இந்த பதினாலு வருஷத்துல ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கிட்டதுதான் எல்லாருமே. எல்லாருமே வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது கிடையாது, எல்லாரும் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறது தானே. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது மட்டும்தான். அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து இங்க வந்த பிறகுதான், அதுவும் கல்யாணம் ஆகி உடனே வந்து இந்த மாதிரி முழு ஈடுபாடோட பூஜை காலத்துல நான் செய்ய கிடையாது. ஒரு சில விஷயம்லாம் நமக்கு தெரி நடந்து அது புரிஞ்ச பிறகுதானே நம்மளுக்கு கடவுளோட ஈடுபாடே நம்மளுக்கு தெரியும். ஒரு நல்ல ஒரு கஷ்டம் வரும், நம்ம ஒரு மாதிரியான சூழ்நிலை வரும், அப்பதான் வந்து கடவுள் இருக்காரு, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தெரிவார் இல்லையா. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் எனக்கு முழு ஈடுபாடோட நான் பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து அம்மா வந்து ரொம்ப சாமி பக்தியா இருப்பாங்க, அதை வந்து பார்த்து வந்து கத்துக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரிலாம் கிடையாது. நானா வந்து இந்த மாதிரி வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சமையல் செய்து கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. பூஜைலாம் செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்கு. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா வந்து பொரியல் எதுவும் செய்யவே இல்லை. சொரக்காய் இருந்தது, அந்த சொரக்காய் போட்டு பொரியல் மாதிரி தொக்கு அது கூட்டு மாதிரி செஞ்சுல அதான் வந்து செஞ்சது. டீ குடிச்சதே வந்து பாத்தீங்கன்னா லேட் ஆகி போச்சு. கனகதாரா ஸ்லோகம்லாம் இப்ப யாரெல்லாம் வந்து கேக்குறீங்கன்னு வந்து சொல்லுங்க. இப்பயுமே வந்து நான் வந்து கொஞ்ச நாளா வந்து சுக்கிர பகவானோட சாங் தான் வந்து கேட்டிருந்தேன். அன்னைக்குதான் வந்து கனகதாரா ஸ்லோகம் வந்து கேட்டிருந்தேன். ரொம்ப நாள் சென்று வந்து கேட்ட மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் லஞ்சுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னைக்கு தொட்டுக்க எதுவும் செய்யல, நான் சொரக்காய் கூட்டே வந்து தொட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொரக்காய் கூட்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நம்ம தோசை கூட பாத்தீங்கன்னா தொட்டு சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ரெசிபி வேணும்னா சொல்லுங்க. எங்க வீட்டுல வந்து சொரக்காய் வந்து இந்த வேர்க்கடலாம் போட்டு செய்வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சா யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் தான் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து சாப்பிடணும். அதனால கூட்டு இந்த மாதிரி வந்து சட்னி இந்த மாதிரிலாம் செஞ்சா வந்து சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா ஷேர் பண்றேன். சட்னி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து அடுத்த ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு சட்னி வரும். அது வந்து சட்னி வந்து இந்த சொரக்கால செஞ்சேன்னு வந்து நம்ம சொன்னா மட்டும் தான் தெரியும். மத்தபடி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்ப மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தி கொஞ்சம் தண்ணி வேற நின்னுட்டு இருக்கா. போறதுக்கு வழி இல்லாம மெயின் ரோடு சுத்தி வந்து போற மாதிரிதான் இருக்கு. இப்ப வந்து காலையில பாத்தீங்கன்னா நல்லா மண்டையை பொளக்குற மாதிரி வெயில் வந்து காயுது. ஈவினிங் ஆனா சரியான மழை பெய்யுது. செம்ம மழை எங்க வீட்டு சைட்ல. நைட்ல இப்படிதான் பேஞ்சிட்டு இருக்கு. எல்லா ஊர் சைட்லயும் அப்படிதான் இருக்கா என்னன்னு தெரியல. சைட்ல எதிர்க்கெல்லாம் வீடு இல்லாதால பாத்தீங்கன்னா தண்ணி வந்து நிக்குது. வீடு எல்லாம் வந்துச்சுன்னா தண்ணி வந்து நிக்காது போல இருக்கு. நான் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வெளியே வந்த உடனே இவங்க வந்துருவாங்க, நான் ஏதாவது வந்து சாப்பாடு போடுவேன் அப்படின்றதுக்காக, இல்ல ஸ்கூல் வழி அனுப்புறதுக்காக இவங்களுமே வந்து லைனா வந்து நின்னுட்டு இருப்பாங்க. பாருங்க ஆட்டத்தை பாருங்க, நான் வந்து சாப்பாடு ஏதாவது போடுவேன்ட்டு. அதுக்கப்புறம் மணி ஒரு ரெண்டரை மணிக்கு மேலதான் வந்து பொங்கலுக்கு வைக்கிறதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். நானும் வந்து ஒரு ஒரு வருஷமா வந்து இந்த பொங்கல் வைக்கிற கூடை இருக்கு இல்லையா, பொங்கல் வைக்கிற கூடை, இதை வந்து மாத்தணும்னு நினைக்கிறேன், மாத்தவே முடியல. இதுக்குன்னே தனியா ஒரு பை வந்து ரெடி பண்ணா மட்டும்தான் அந்த பையில வந்து வச்சுட்டு போலாம் போல இருக்கு. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா நானே ஏதாவது ஒரு பெரிய கட்டப்பை கிடைக்கும், அந்த பையில வந்து வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிடுவேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பையே கிடைக்கல. இங்க இருந்து வந்து கையிலேயே தூக்கிட்டு போற மாதிரி இருந்தது, அங்க வந்து இடுப்புல தூக்கிட்டு வர மாதிரி இந்த மாதிரிதான் இருந்தது. எனக்கு கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாத்திரமே நல்லா பெருசு பெருசா எடுத்து வச்சுட்டாங்க. அதுல இந்த பொங்க கூடையுமே பாத்தீங்கன்னா பெருசா வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இங்கன்னா லோக்கல்னா கூட பரவாயில்ல, பொங்கல் வைக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிடலாம். மலையனூருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பொங்க கூடைய தூக்கிட்டு போறப்பதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா லைன்ல வேற போகணும் இல்லையா. அங்கேயே போயிட்டு சரி வாங்கிடலாம் ஒரு சின்ன பொங்கல் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் போறப்ப இப்ப கேட்டு பார்த்தோம். அங்க வந்து ரேட் வந்து ஜாஸ்தியா இருந்தது. சரி நம்ம விழுப்புரமே போயிட்டு அங்க சின்னதா வந்து தவளை வைக்கிறதுக்கு மட்டும் சின்னதா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிருக்கேன். இந்த பித்தளை தவளை இருக்கு பாத்தீங்கன்னா, இது வீடு வீடு கொடுத்தனம் போறதுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தான் வாங்கி கொடுத்திருந்தாங்க. இதுவுமே வந்து சின்னதுல வந்து பார்த்தோம், எனக்கு என்னவோ தெரியல, இதே மாதிரி பெருசாதான் கிடைச்சது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நானுமே வந்து கிளம்பிட்டேன். பசங்க ஸ்கூல் விட்டு வரவும் அவங்க வந்து ரெடி ஆகி கிளம்பவும் கரெக்டா இருக்குன்ட்டு. இந்த புடவை வந்து நிறைய பேர் அந்த ஷார்ட்ஸ்ல வந்து நல்லா இருக்குக்கான்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே வந்து இது வந்து ரெண்டு புடவை எடுத்துட்டு வந்தேன். எங்க ஓரவத்திக்கு ஒரு புடவை, எனக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்திருந்தேன். எங்க ஓரவத்தி கிட்ட ஒரு புடவை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி இந்த புடவை வந்து கட்டிக்கலாம், எனக்கு வந்து இவர் வந்து இது உனக்கு இந்த கலர் நல்லா இருக்காதுன்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஜாக்கெட் வந்து தைச்சு போட்ட பிறகு சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஒரே ஒரு நாள் தான் ஜாக்கெட் வந்து தச்சு கொடுத்துட்டாங்க அழகா வந்து. இந்த கை தான் வச்சு போடணும்னு ஒரு ஆசையா இருந்தது. ஏற்கனவே வச்சிருக்கேன். சரி, இந்த சேரீல இது வந்து தச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு போட்டிருந்தேன். இந்த சேரீயோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பது ரூபா தான். நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் புடவை எடுக்க மாட்டேன்னு சொல்ல பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து கன்னிகா பரமேஸ்வரில போய் எடுத்துட்டு வந்ததுதான். எனக்குமே ஜாக்கெட் தச்சு போட்ட பிறகு ரொம்ப நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. இந்த ஆடி மாசத்துல உள்ளூர்லயே அங்காளம்மன் கோயில் இருக்கு, அங்கதான் போய் பொங்கல் வைப்போம். தை மாசத்துல வந்து அங்க போயிட்டு மலையனூர் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவோம். ஆஹ் ஆடி மாசத்துல சுத்தமா வந்து பசங்க எல்லாம் கூட்டு வந்து போக முடியாது. நாங்க ரெண்டு ஃபேமிலியா போகணுன்றதால தை மாசம் போய்க்கலான்றத இங்க வந்து எப்பவுமே வந்து ஆடி மாசத்துல போய் பொங்கல் வச்சுட்டு வந்துருவோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அங்க அரிசி தண்ணி எல்லாம் வந்து எடுத்துட்டு போக மாட்டோம். அங்க போய் யார் வீட்டுலாம் தண்ணி வாங்கி அரிசி எல்லாம் கழுவுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அரிசி எல்லாம் நல்லா கழுவி இங்கே ஊற வச்சு பாசி பருப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சு எடுத்துட்டு போயிருந்தேன். அங்க போயிட்டு வந்து தண்ணிக்கு அலைய கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்களாம் வேற இருக்காங்க, அவங்களுக்கு வேற தண்ணி பாட்டில் வேற எடுத்து போட்டு போகணுன்ட்டு. எல்லா டைம் வந்து இந்த மூணாவது வெள்ளிக்கிழமை தான் நாங்க பொங்கல் வைப்போம். இந்த டைம் வந்து நாலாவது வெள்ளிக்கிழமை வந்து போயிருக்கோமா, அதனால அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. மூணாவது வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வந்து பொங்கல் வைப்பாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் அடு பொங்கல் வச்சுட்டாங்க. வச்சு வந்து அடுப்பு இருந்தது. சரி, புதுசா எங்க அடுப்பு பத்த வச்சு கொஞ்சம் லேட்டா ஆகுன்றதுனால அவங்க பத்த வச்ச அடுப்பு இருந்தது. அதுலயே வந்து அப்படியே கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்க வந்து ஈவினிங் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலதான் போயிருந்தோம். ஏன்னா உள்ளூர்ல தானே இருக்கு, வெயில் வேற அடிக்கிற மாதிரி இருக்கு. சரி, பொறுமையா போயிட்டு பொங்கல் வச்சிடலான்றதால ஈவினிங் தான் எப்பவுமே போயிட்டு பொங்கல் வைக்கிறது. நானே இந்த பொங்கல் வைக்கிற பானையும் வந்து மாத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சக்கரை பொங்கல் வந்து அந்த அளவுக்கு யாரும் சாப்பிட மாட்டாங்க. பானையுமே வந்து மாத்திடணும், ரொம்ப குட்டியா வைக்கணும்ன்றதுக்காக. சில்வர்ல இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா அடி பிடிச்சிக்குது. அதனால சரி இந்த வெங்கல பாத்திரமே எடுத்துட்டு வரலாம்னு எடுத்துட்டு வந்திருந்தேன். ஓரளவுக்காச்சும் பாதியாச்சும் பொங்கணும் இல்லையா, அந்த பாதி பொங்கலுமே வந்து வீட்டுல யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. நானுமே வந்து பக்கத்து பக்கத்துலதான் வந்து கொடுத்துருவேன். இந்த பொங்கல் வைக்கிறப்பே பாத்தீங்கன்னா எங்க ஓரவத்தி பொங்கல் வந்து பாருங்களா ரொம்ப குட்டியா இருக்கும். அம்மா நீ இந்த மாதிரி சின்னதா வந்து வாங்கிக்கோமா, ஏமா இவ்வளவு பெருசு வச்சிருக்க, அதுக்கப்புறம் நிறைய செஞ்சுட்டு எங்களை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ரொம்ப தொல்லை போடுவோம்னு வந்து அஜி வந்து பக்கத்துல உட்காந்து வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். நாங்க வந்து பொங்கல் வைக்கிறப்பே மழை எங்கன்னா வந்துருமோ, ஏன்னா ஈவினிங் ஆனாலே ஒரு ஆறு மணிக்கெல்லாம் மழை வர ஆரம்பிச்சிருது இல்லையா. நாங்க போனதே வேற லேட்டு, மழை எங்கன்னா வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். கரெக்டா வந்து வீட்டுக்கு பொங்கல்லாம் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நைட்டு ஒரு எட்டு மணி போலதான் மழை பெய்ய ஆரம்பிச்சது. பரவாயில்ல அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டோம். ஏன்னா மழை பெஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நாங்க போன டைம் அந்த மாதிரிதான் மழை பெஞ்சு வீட்டுக்கு வந்து வர ஆரம்பிக்கிறோம், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிடும்னு பார்த்தோம். நைட்டு தான் வந்து வீட்டுக்கு வந்த பிறகுதான் மழை வர ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி நம்மளோட குலதெய்வத்தை போயிட்டு நம்ம வருஷாந்திரம் ஒரு தடவையாச்சும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம். ரொம்ப அடிக்கடி போக முடியலன்னு பரவாயில்ல, வருஷத்துல ஒரு தடவையாச்சும் போயிட்டு நான் உங்களுக்கு படையிலிட்டு நம்ம பூஜை பண்றது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து குலதெய்வம் என்னன்னே தெரியாம இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து குலதெய்வத்தை போய் பார்க்காமலே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துல ஒரு தடவையாச்சும் போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வரணும். நாங்களும் தை மாசம் ஆனாதான் மலையனூர் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா இப்ப இப்ப வந்து எப்ப பார்த்தாலுமே கூட்டமா இருக்கு, ஃப்ரீயா இருக்குன்னே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாவே இருக்கு. அதனால வருஷத்துக்கு ஒரு வாட்டி போவோம். இல்லைன்னா எங்க வீட்டுல ஏதாவது விசேஷம்னா அங்க போய் அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துதான் பத்திரிக்கை வச்சு படைக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்துதான் இங்க வந்து நாங்க செய்வோம். இந்த மாதிரிதான் நாங்களும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போவோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களுமே வந்து ஆடி மாசத்துல இல்லைன்னா தை மாசத்துல போய் அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு போய் விளக்கேத்திட்டு உள்ள போலான்ட்டு. அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. மூணாவது வெள்ளினா நிறைய கூட்டம் இருந்திருக்கும். நாங்க நாலாவது வெள்ளி தான் போறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. போயிட்டு அப்படியே வந்து நல்லா சிறப்பா வந்து படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு. கருவறையில இருக்கிற சாமிலாம் வந்து காமிக்க முடியல. அப்படியே கோவிலை சுத்தி வந்து உட்காந்தாச்சு. ஒரு சிலர் வந்து உங்க ஓரவத்தியை வந்து காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய வீடியோல வந்து எங்க ஓரவத்தி வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு போறது இந்த மாதிரி இடத்துல வந்து இருப்பாங்க. என்னை விட ரெண்டு வயசு தான் கொஞ்சம் பெரியவங்க. ஆனா கொஞ்சம் ஆள் தான் பாக்குறதுக்கு கொஞ்சம் குண்டா இருப்பாங்க. அப்படியே கோவில இருந்து வீட்டுக்கு வர்றது ஒரு மணி ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சாமி படைச்சிட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. ரெண்டு பேருமே எங்க மூத்தாரும் வரல, இவருக்குமே ஏதோ வேலைன்ட்டு கோவிலுக்கு வந்து வரவே இல்லை. நாங்க தான் வந்து பூஜை பண்ணிட்டு பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். வந்ததும் எல்லாருக்கும் நைட் சாப்பாடு சக்கரை பொங்கலே சாப்பிடுன்னு வந்து கொடுத்தாச்சு. இந்த வெள்ளிக்கிழமை நாலாவது வெள்ளிக்கிழமை எனக்கு இப்படிதான் போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில ரேகா சிஸ்டரோட பொண்ணு காவியாவுக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் காவியா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.